காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் சிவராத்திரி. சாம்பார் வந்து சாதாரண விஷயந்தான், ஆனால் நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி வச்சு சாப்பிட்டு உண்மையாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்யறதை பார்க்குறவங்களாம் செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா எப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பாருங்கள், மரத்தில் முருங்கைக்காய் இருக்குது, அதனால் நான் நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கேன். நீங்கள் ரெண்டு முருங்கைக்காய் போட்டிங்கன்னா கூட போதும். ஒரு கத்திரிக்காய், தக்காளி ஒன்று. ஏன்னா பருப்பு பாருங்கள், ரெண்டு டம்ளர் போட்டு வேக வச்சு வச்சுட்டு அஞ்சு பூண்டு உரிச்சு போட்டு மூணு தக்காளி, அஞ்சு பூண்டு, ரெண்டு டம்ளர் பருப்பு வேக வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம். நாங்கள் ஒரு மாங்காய் மரத்துல இருந்து பறிச்சுட்டு வந்தேன். புளி, ஏன்னா தக்காளி நிறைய வச்சுருக்கோம், புளி கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த கொட்டை புளி சரியாக இருக்கும். திரும்பவும் ஒரு அஞ்சு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அம்மா அம்மா நீங்கள் வீடியோ ஆரம்பிக்கக்குள்ளே உங்கள் சேனலை சொல்லி சொல்லுங்கன்னு. அது மறந்து மறந்து போயிடுது. என் சேனல் எல்லாருக்குமே தெரியும், Easwari Vloghub. அதுக்குள்ளே போய் இன்றைக்கி சூப்பராக வெள்ளிக்கிழமை நல்ல நாளாதும் சூப்பர் சாம்பார் வைக்கலாம் வாங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகெல்லாம் போடக்கூடாது. பாருங்க, வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசும் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் முழுசும் போட்டால் எடுத்து வச்சிடுறாங்க. அதனால இப்படி போட்டால் அது குழம்போட கலந்துருது சாப்பிட்டுறாங்க. இது வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சு. எப்பயுமே சட்டியில் தான் செய்கிறது. பாருங்கள், நல்லா வதக்கிக்கணும். ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உடம்புக்கு சத்து. நம்ம தாளிக்குள்ளே போடுறதோட போடலாம். பாருங்கள், தக்காளி போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு நுணுக்கி வச்சுருக்கேன், நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். சட்டியிலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்புக்கு நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டா கூட மூணு மணி நேரம் குழம்பு அப்படியே சூடாக இருக்கும். மூணு நாலு மணி நேரம் சூடாக இருக்கும். குழம்பு கெடவே கெடாது. இப்போது காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் இப்போ போட்டுக்கலாம். மாங்காய் வந்து பாதி வெந்த பின்னாடி தான் போடணும். மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் மாங்காயே குழம்புல காணாது போயிடும். என்னடா மாங்காய் போட்டால் மாங்காய் காணோம், நல்லா கரைஞ்சிரும். அதனால நம்ம முருங்கைக்காலாம் பாதி வெந்த பின்னாடி மாங்காய் போட்டுக்கலாம். இறக்க போக்குள்ள ஒரு தடவை தாளிப்போம். அதுதாங்க இந்த குழம்பு விஷயமே. இப்போ அப்போ இந்த கொத்தமல்லி போட்டு அப்படியே இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டி நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் பருப்பு, அஞ்சு பேர் சாப்பிட்றோம், ரெண்டு வேளை. தனியாத்தூள் தனியாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா கட்டாயம் போடுங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. தீ இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், பருப்பு அஞ்சு விசில் விட்டு இந்த மாதிரி தக்காளி பூண்டெல்லாம் போட்டதெல்லாம் உடச்சி இப்படி வச்சுக்கணும். அது வரைக்கும் ஒரு டேஸ்ட்டு. இது நம்ம இந்த மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் இன்னைக்கு நான் போனேன், என் தலையில் மோதி ஒரு மாங்காய் விழுந்துச்சு. சரி மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சிடலாம். இன்னும் ஒரே ஒரு மாங்காய் இருக்குது. இனிமேல் தான் நம்ம பூ விட்டு காய்க்கும். அது ஏதோ முதல்லயே ஒரு ஒரே ஒரு கொத்துல ஒரு ரெண்டு மூணு கொத்து விட்டு ஒவ்வொன்றில் ரெண்டு ஒன்று அப்படி இருந்தது. போட்டாச்சு. இப்போ ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரெக்டாக ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு முக்கால்வாசி இருந்துச்சு, நல்லாவே வந்துச்சு. இப்போது பாருங்க, புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன புளியை போடுங்க, ஏன்னா நம்மளுக்கு தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கிட்டோம். மாங்காய் புளிப்பு, தக்காளியும் புளிப்பு, அதனால புளி நிறையா ஊற்றிடாதீங்க. ஒரே ஒரே இவ்வளோ பெரிய புளி போட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி மாங்காய் போட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டால் இந்த அளவுக்கு புளி போட்டால் போதும். இப்போ இதெல்லாம் ஒரு பயங்கர டேஸ்ட்டு, நல்ல சத்து. கருவேப்பிலை உருவன குச்சி, இந்த குச்சி வந்து சின்ன சின்னதாக உடச்சி இப்போ நம்ம இந்த சாம்பாரில் போட்டுக்கணும். இது இந்த இந்த கருவேப்பிலை ரொம்ப சத்து, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனை டேஸ்ட்டு. முருங்கைக்காய் சீசனு, நல்லா முருங்கைக்காய் வாங்கி நல்லா சாம்பார் வைங்க, வறுவல் செய்யுங்க, செலவே கிடையாது. இப்போது நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த சட்டி பார்த்து ஊற்றுங்க. ஊற்றுக்குள்ளே இப்போ தான் நம்ம உஷாராக இருக்கணும். சட்டி கீழே விட்டுறக்கூடாது, அனல் தாவும். அதனால அவ்வளோதான். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்க. குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. ரொம்ப திக்காக இருந்தாலும் சாம்பார் நல்லா இருக்காது. இதெல்லாம் நல்லா கொதிக்கணும். அதனால் இந்த சட்டி சூட்டில் இப்படி அலசி ஒட்டி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாத திரும்ப இப்படி ஊற்றிக்குவோம். கொதிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் இன்னொரு முறை தாளிக்கணும். அந்த தாளிப்பு தான் இந்த சாம்பாரினுடைய டேஸ்ட்டு. நம்ம கரெக்டாக புளி தக்காளி நல்லா கரெக்டாக காரம் எல்லாம் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பத்தாதனால தான் இந்த குக்கரில் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி அடுத்தது சூப்பராக ஒரு தாளிப்பு, செம்ம டேஸ்ட்டு சாம்பார். வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் பாருங்கள், அந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஸ்டவ்வு ஸ்லோவில் வச்சுருங்க. நல்லா கொதித்து அந்த நுரெல்லாம் அடங்கின பின்னாடி தான் நம்ம தாளித்து ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்கி வைக்கணும். நல்லா அந்த நுரையெல்லாம் அடங்கட்டும், அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு நுரை அடங்கிடுச்சு. இப்போது நாம் அடுத்த அடுப்பில் தாளிச்சிக்கலாம். தாளித்து ஒரு கொதி விட்டு பின்னாடி தான் இறக்கி வைக்கணும். அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். சமையல் எண்ணெய் என்னென்னு ஊற்றிக்கோங்க. நாங்கள் கடலை எண்ணெய் தான் புழங்குறோம். கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் மிளகெல்லாம் நான் அந்த மசாலே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இருந்தாலும் வாசனைக்காக சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, வெந்தயம் ஒரு சும்மா ஒரு அஞ்சாறு வெந்தயம், பத்து வெந்தயம் ஆ வெந்தயம் போட்டுக்கலாம். வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு நாலு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு பாருங்கள், காஞ்ச மிளகா ஒரே ஒரு மிளகா, நிறைய கிள்ளக்கூடாது, ஏற்கனவே நம்ம காரம் போட்டிருக்கோம். முழுசாகவும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நான் ரெண்டாக கிள்ளி போடுறேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை போட்டோம், இருந்தாலும் கருவேப்பிலை தாளிப்புள்ள போட்டால் தான் வாசனை. போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம் உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் தாங்க டேஸ்ட்டு குழம்பு சாம்பார். புளி கரெக்டாக ஊற்றணும், நம்ம இந்த தாளிப்பு கரெக்டாக தாளிக்கணும். நான் வெங்காயம் வடகம் போடுறேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. கட்டாயம் பெருங்காயம் மறந்துடாதீங்க. குட்டி ஸ்பூனில் பெருங்காயம் அரை ஸ்பூனு. இந்த கொத்தமல்லி தலையை போட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா அப்படியே நீங்கள் பச்சையாகவும் போடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கோங்க. வாசனை பண்ணிட்டு இப்போ ஒரு மூணு கரண்டி இதில் ஊற்றிக்கோங்க. மொண்டு கரண்டி எடுத்து ஊற்றி தாளிப்பு எடுத்து இந்த சாம்பாரில் அப்படி கொட்டுங்க சொல்கிறேன். சாம்பாரில் கொட்டிட்டு திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து இதில் ஊற்றி ஊற்றிக்கோங்க. இப்போது லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூனு தண்ணி, இந்த ஒட்டி இருக்கிறது வேஸ்ட்டாக போகக்கூடாது, அதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி. நிறையா தண்ணி ஊற்றுறாதீங்க, குழம்பு சாம்பார் டேஸ்ட்டு போயிடும். அவ்வளோதான். ரொம்ப ஸ்லோவாக வச்சு இப்போ கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் போடலாம், சக்கரைனாலும் போடலாம். கட்டாயம் இது போடணும். அரை ஸ்பூனு சர்க்கரை. புளிப்பு, இனிப்பு, காரம் செம்ம டேஸ்ட். அரை ஸ்பூன் போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப இழுக்கும். ஏன்னா மாங்காய் புளிப்பு, புளி ஊற்றிருக்கோம், காரம், இந்த சர்க்கரை, அதுக்கெல்லாம் ஈக்குவல் பண்ணும். அந்த டேஸ்ட்டை கொடுக்கும், சூப்பராக டேஸ்ட் இருக்கும். ஸ்லோவாக இருக்கணும் அடுப்பு. அந்த நம்ம தாளிச்சது அப்படி கொதிக்கணும். வாசனை, நல்ல வாசனை. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. மரத்தது டைரெக்டாக பறிச்சுட்டு வந்து செஞ்சேன். இதெல்லாம் பெரிய கிஃப்ட்டு. பாருங்க, முருங்காயும் எங்கே மரத்தது, மாங்காயும் எங்கே மரத்தது. மாங்காய் முருங்கைக்காய் நெய் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். நெய் உருகி இருக்கு, சின்ன கரண்டி எடுத்து போட்டு நெய் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க மதியம் லஞ்சு மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த முழு சாம்பார் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்கணுங்கிறவங்க என் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா முழு வீடியோ இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செலவில்லாத டேஸ்ட்டாக ஒரு சாம்பார் சாப்பிட்லாம். வாங்க மதியம் லஞ்சு சாப்பிட்லாம்.